அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக. ஆன்மீகம் என்பது அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனைக்காக ஏஜே கிரானின் அப்படின்ற ஸ்காட்லாந்து நாட்டை சார்ந்த ஒரு எழுத்தாளர், ஒரு மருத்துவருடைய மிகச்சிறந்த ஆளுமையுடைய ஒரு படைப்பு இது. ஆங்கிலத்திலும் இருக்கு, தமிழிலும் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சமீப காலத்திற்கு முன்பு இணைய வழியாக படித்த ஒரு படைப்பு தான் இது. The best investment I ever made அப்படின்ற ஒரு படைப்பு. அதாவது சிறந்த முதலீடு, இதை மீறிய ஒரு முதலீடு இல்லை, இனிமேலும் அந்த முதலீடு இருக்குமான்னு தெரியல அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல இந்த படைப்பானது படைக்கப்பட்டிருக்கு. மிகச்சிறந்த ஆளுமை அப்படிங்கிறது அந்த படைப்பின் மூலமாக நாம உணர முடியும். இதுல அப்படி என்ன இருக்கு அப்படின்னா, ஒரு கப்பல்ல ஓரளவு எல்லாரும் பயணிக்கிறாங்க. ஒரு மருத்துவர், வயதான ஒரு மருத்துவர், பிரபலமான ஒரு மருத்துவர். ஆனா வெளிநாடு போறதால அவரை யாருன்னு அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியல. அவரும் தன்னைத்தானே மருத்துவர் அப்படின்னு சொல்லிக்கல. ஏன்னா நம்ம ஒரு மருத்துவர் அப்படின்னு சொல்லிட்டா இலவசமாக பல நோய்களோடு வந்து தீர்வு காண மக்கள் கூடிடுவாங்க அப்படின்றதால அதை அவர் விரும்பல. சரின்னு அவரு கப்பல்ல போயிட்டே இருக்கிறார். அப்போ தூரத்துல இருந்த ஒரு ஓரளவு வயசான தம்பதிகள் வந்து இவரையே குறுகுறுன்னு பார்த்துட்டே இருக்கிறாங்க. அவருக்கு தெரியல, ஏதோ தெரிஞ்சவங்க மாதிரி பார்த்துட்டே இருக்கிறாங்களே, என்ன ஏதுன்னு தெரியலையே, ஒண்ணுமே கேட்கல. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் அந்த தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு தம்பதியில அந்த மனைவி வந்து கணவனை இப்படி இடிக்கிறாங்க. போய் கேளுங்க, போய் பாருங்க, போய் பேசுங்க அப்படி ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. சரி இரு நான் போறேன் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஒரு கணவர், அந்த தம்பதியில அந்த கணவர் வந்து வணக்கம், என்ன தெரியுதா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல தெரியல. சரி நான் உங்களை இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கேன், நான் என்ன நடந்ததோ அதை நான் சொல்றேன், உங்களுக்கு நினைவுக்கு வருதா அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்க ஒரு டாக்டர் தானே அப்படின்னு கேட்டாங்க. அவர் ஆமா அப்படின்னாரு. எனக்கு தெரியலையே உங்களை அப்படின்னாரு. சரி நான் இன்னும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நீங்க மருத்துவரா பயிற்சி பெற்று முதல் முதலா மருத்துவரான ஒரு சமயம் லண்டன்ல, இது உண்மையா நடந்த அவருடைய வாழ்க்கைய சம்பவத்தை அவர் ஒரு படைப்பா நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ பயிற்சியெல்லாம் முடிச்சுட்டு நீங்க மருத்துவரா இருந்த காலகட்டம் அது. லண்டன்ல நான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியில தான் இருந்தேன், வாடகைக்கு வீட்டுல இருந்தேன். ஒரு நாள் இரவு வந்து நல்ல மழை, நீங்க வீட்டுல இருந்தீங்க. அந்த கதையை அப்படியே சொல்றேன். ஒரு நாள் நல்ல இரவு, கும் இருட்டா இருக்கு, மழை இருக்கு, ஒரு சேற்று பகுதியான இடம். லண்டன் அப்படின்னா நம்மெல்லாம் படங்கள்ல பார்க்கக்கூடிய ஒரு நவீன அழகான பிரம்மாண்டமான நகரம் கிடையாது. எல்லா இடங்களிலும் அழுக்கு நிறைந்திருக்கும். அந்த அழுக்கான ஒரு பகுதியில தான் அந்த மருத்துவர் இருந்திருக்கிறாரு. இரவு வந்து ஒரு காவல் அதிகாரி கதவை தட்டி, வாங்க அவசரம், ரொம்ப அவசரம், நீங்க உடனே வாங்க, உங்களுடைய மருத்துவ பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு வாங்க, மெடிக்கல் கிட்ட ஏதாவது இருந்ததுன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். உடனே சரின்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு அந்த கதவை கூட அவர் அடைக்கல, ஏதோ ஒரு அவசரம் சொல்லி வேக வேகமா போயிட்டார். அப்படி போகிற போது வாசல்ல ஒரு வீட்டுல அம்மாவும் ஐயாவும் அழுதபடி நின்னுட்டு இருக்கிறாங்க.
இவர் பார்த்துட்டு என்ன ஏதுன்னுலாம் கேட்கல, உள்ள போறாரு. ஒரு மாதிரி எரிவாயு வாடை வந்துட்டு இருக்கு. அவரு புரிஞ்சுக்கிட்டார், கேஸ் ஏதோ வெடிச்சிருக்கு, அதனாலதான் இங்க ஒரு வாடை இருக்கு. போய் பார்த்தா 18 வயசுல ஒரு பையன் படுத்திருக்கிறான், மூச்சே இல்லை. இவர் ஒரு 40 நிமிஷம் என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லா வைத்தியத்தையும் செஞ்சு பார்த்தார். செஞ்சு பார்த்துட்டு அவர் ஒண்ணுமே சொல்லல, ஏன் நடந்தது எப்படி நடந்தது ஒண்ணுமே கேட்கல. எல்லா வைத்தியத்தையும் தனக்கு தெரிந்ததை செஞ்சார். செஞ்சு முடிச்சதும் அப்படின்னு ஒரு மூச்சு வந்தது. அவனுக்கு மட்டும் இல்ல, அங்க இருக்கிற எல்லாருக்குமே அப்பதான் மூச்சு வந்ததாக அந்த படைப்புல எழுதப்பட்டிருக்கு. அப்போ அவனுக்கு உயிர் வந்துடுச்சு. அப்போ நிதானமா அவனுக்கு கொடுக்க வேண்டியதை தண்ணியெல்லாம் கொடுத்து இன்னும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு மருத்துவம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்ககிட்ட பேச்சு கொடுத்து ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சுப்பா, ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு. அப்போ அந்த அம்மாட்ட கேட்குறாங்க, என்ன ஆச்சு, இவன் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டான் அப்படின்னு. நான் வந்து அவனுடைய பெத்த அம்மா கிடையாது, நான் இந்த வீட்டுக்கு ஓனர், இந்த வீட்டில் அவன் ரொம்ப நாளாக குடியிருக்கிறான், என்ன பிரச்சனைன்னு எனக்கும் தெரியல, 2-3 மாசமா அவன் வாடகை கொடுத்ததும் இல்லை, நானும் கேட்கல, ஏதோ வறுமைன்னு நானும் நினச்சி விட்டுட்டேன், ஆனால் ஏன் இப்படி செஞ்சான்னு எனக்கும் தெரியாது அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. அதுக்கப்புறமா அந்த காவல்துறை அதிகாரி கேட்குறாரு, என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் இப்படி ஏன்பா நீ செஞ்ச, இப்போ நான் வந்து தற்கொலைக்கு நீ முயற்சி செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி எனக்கு இவங்க தகவல் கொடுத்துருக்குறாங்க, நான் வழக்கு போட்டால் என்ன ஆகும் தெரியுமா, அது இழுத்துட்டே போகும், கவலைப்படாத, நான் அப்படி எதுவும் செய்ய மாட்டேன். ஒரு காவல்துறை அதிகாரி வந்த வழக்க வேண்டாம், உன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா அவர் தொழில எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்க முடியும். ஆனாலும் கூட மனிதநேயத்தோடு நான் அப்படி எதுவும் செய்ய மாட்டேப்பா, நான் வழக்கு எதுவும் பதிவு பண்ணல, நீ பயப்படாத, நார்மலான ஒரு நிலைக்கு வா, நீ எதை பத்தியும் யோசிக்காத, இப்படி ஒரு முடிவு எதனால நீ எடுத்த அப்படின்னு கேக்குறாங்க. அந்த காவல்துறை அதிகாரி இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அவன் பதில் சொல்லாததுனால அங்கிருந்து நகர்ந்து போறாரு. அப்புறம் மருத்துவர் கேட்கிறாரு, என்னப்பா என்னாச்சு, ஏன் நீ இப்படி ஒரு முடிவு எடுத்த? அந்த மருத்துவருடைய நிலை என்ன அப்படின்னா, அப்போதான் பயிற்சியெல்லாம் முடிச்சுட்டு மருத்துவரா வந்திருக்கிறாரு. ஏதோ ஒரு சூழ்நிலையில அவசரமா எப்போ யார் கூப்பிட்டாலும் ஓடி போவார். காரணம் என்னன்னா வறுமை. அவருக்கு நோய் குணமாகுங்கிறது ஒண்ணு, ரெண்டாவது இவருடைய வறுமை, அதுல இருந்து வெளிவரலாம், பணத்துக்காக தானே வைத்தியம். அது உயிர் காக்கக்கூடிய ஒரு சேவையாக இருந்தாலும் கூட அதன் மூலமா இவர் உயிரையும் இவர் காக்கணும் இல்லையா? அப்போ ஓடி போனா ஏதோ ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவருடைய வறுமையும் அப்படிதான் இருக்கு. அப்படி நினைச்சிட்டு தான் இவரும் போனார். ஆனா அங்க அவன் சொல்றான், என்னுடைய அம்மா வந்து எனக்கு இது சொந்த ஊர் கிடையாது, நான் ஒரு கிராமத்துல இருந்து வரேன். என்னுடைய அம்மா அவங்க கூட பிறந்த, அதாவது என்னுடைய தாய் மாமாவுடைய ஒரு நிறுவனத்துல அவர் வந்து பெரிய வழக்கறிஞர், அவர்கிட்ட நீ போய் உதவியாளனா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பினாங்க. நான் இங்க வந்தேன். வந்த இடத்துல எனக்கு வந்து நண்பர்கள்லாம் கிடைச்சாங்க. 5 ரூபா போட்டா 10 ரூபா எடுக்கலாம், 10 ரூபா போட்டா 20 ரூபா எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புல நான் வந்து பணம் நிறைய முதலீடு செஞ்சுட்டேன்.
அதில் நஷ்டப்பட்டுட்டேன். இதில் என்னன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னுடைய மாமா நிறுவனத்திற்காக கொடுத்த ஒரு பணத்தை நான் அப்படியே வச்சுருந்தேன். போட்டதெல்லாம் எடுத்துடலாமே அப்படிங்கிற ஒரு ஆசையில் நான் மொத்தத்தையும் போட்டேன். அது அப்படியே போயிடுச்சு. இப்போ நாளைக்கு அந்த பணம் கேட்டு என்னுடைய மாமா கேட்பாரு, நாளைக்கு வேணும்னு சொல்லியிருக்கிறாரு, நான் அதை எடுத்து கொடுக்கணும், என்கிட்ட ஒன்றும் இல்லை. இந்த ஒரு சூழலை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம தான் நான் தற்கொலை செய்ய முயற்சி பண்ணேன் அப்படின்னு அவன் சொன்னான். அந்த மருத்துவர் எதை பற்றியும் யோசிக்கல. இவ்வளோ நாள் அவர் சேர்த்து வச்சிருந்த பணமே அதுவாக தான் இருந்திருக்கணும். அவர் இருக்கிறதெல்லாம் தொடச்சி எடுத்து அவன் கேட்ட பணத்தை எவ்வளோப்பா எடுத்த அப்படின்னு கேட்டு அந்த கேட்ட பணத்தை அப்படியே கொடுத்தாரு. கவலையப்படாத, நாளைக்கு இதை கொண்டு போய் உன்னுடைய நிறுவனத்துல எங்கேருந்து எடுத்தியோ அங்கே வச்சுடு. இனிமே இந்த மாதிரியான முடிவுகளை எடுக்காத. எதை செய்யறதுக்கு முன்னாடியும் பல முறை யோசிச்சு அதை நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமா அங்கிருந்து கிளம்பி வந்துட்டார். இப்போ உங்களுக்கு ஞாபகம் வருதா, இந்த கதை உங்களுக்கு ஞாபகம் வருதா அப்படின்னு அந்த பெரியவர் கேட்டாராம். அந்த மருத்துவர், ஆமா ஏதோ ஞாபகம் வருது, இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, நீங்க யாரு அப்படின்னு சந்தேகத்தோட கேட்கும் பொழுதுதான் அந்த நபர் சொன்னாரா, அன்னைக்கு நீங்க உயிர் பிச்சை போட்டு காப்பாத்துனதோட என்னுடைய கடனை அடைப்பதற்காகவும் பணம் கொடுத்தீங்க இல்லையா, அந்த பணத்தை வாங்கினது நான் தான். நான் இன்னைக்கு வழக்கறிஞரா இருக்கேன். நான் எத்தனையோ பேருக்கு சிறு வயசுலயே தப்பு பண்ணிட்டு சீர்திருத்த பள்ளி போறவங்க தன்னுடைய வாழ்க்கையை மறுவாழ்வாக மாத்தணும் அப்படிங்கிறவங்களுக்காக நிறைய நான் உதவி பண்றேன். ஏன் தெரியுமா, நீங்க எனக்கு கொடுத்த அந்த பணம் வட்டியோட வட்டியா எனக்கு தலை மேல பெரும் சுமையா இருக்கு. உங்களாலதான் நான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கேன். நான் ஒரு பிரபலமான வழக்கறிஞரா இருக்கேன். இவங்க என்னுடைய மனைவி. உங்களை பத்தி என் மனைவி கிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஆனா ஆள் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. நான் உங்களை பத்தி இவங்க தான் அவங்க அப்படின்னு சொன்னதுமே அவங்க போ போன்னு என்னை விரட்டிட்டே இருந்தாங்க. நான் நிறைய உதவி பண்றேன், அதெல்லாம் உங்களுக்கு போய் சேருங்கிற நம்பிக்கையில நான் பண்ணினேன். என் வாழ்நாள் முடியறதுக்குள்ள உங்களை நான் பார்ப்பேன்னு நினைச்சு பார்க்கல. ஆனா அன்னைக்கு நான் பார்த்துட்டேன். நீங்க எனக்கு கொடுத்த பணம் இன்னும் என் மேல அப்படியே பாரமா இருக்கு. அதை நான் இப்ப கொடுத்துட்றேன், தயவு செஞ்சு நீங்க வாங்கிக்கோங்க, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவர்கிட்ட இந்த வழக்கறிஞர் பணம் கொடுத்தாராம். இதுதான் அந்த மருத்துவர் சொல்லியிருக்கிறார். என் வாழ்நாள்ல எவ்வளவோ முதலீடு பண்ணியிருக்கேன். நான் பண்ணின முதலீடுலேயே ரொம்ப பெரிய சிறப்பான ஒரு முதலீடு அப்படின்னா இவனுக்கு கொடுத்த அந்த பணம் தான் அப்படின்னு ஏஜே கிரானின் அப்படின்ற அந்த எழுத்தாளர், அந்த மருத்துவர், அந்த மிகச்சிறந்த ஆளுமை குறிப்பிட்டிருக்கிறார். அதனாலதான் the best investment I ever made. இப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை என் வாழ்க்கையில பண்ண முடியாது. ஆக இதுதான் அறம், இதுதான் தர்மம், இதுதான் ஆன்மீகம். நம்ம எதை கொடுத்தாலும் அது நமக்கு திரும்ப கிடைக்கும். அப்படி பட்சத்துல நாம எதை கொடுக்கணும் அப்படிங்கிறத சிந்தித்து செயல்படணும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.